மகத்தான மனோசக்தி. உயர்ந்தோர்கள் சொன்னது போல எல்லா சக்திகளும் நம்முள்ளவே இருக்குது. ஐயறிவும் ஆறறிவும் சேர்ந்து நமக்கே உரிய அடிப்படை மூலப்பொருளாக நின்றிருக்குது. உடலும் மனமும் ஒன்றுக்கொன்று துணை. நம்பிக்கையிலே உறுதி இருந்தா அது பெருசா மாறுது. இதையே முன்னோர் போல சத்தம் கூட இல்லாமல் தன்னம்பிக்கையோட நிக்கிற வீரர்கள் வாழ்க்கையிலே காட்டிட்டாங்க. இதெல்லாம் நமக்கு புதுசு கிடையாது. நம்மூர் நிலைமையே இத பல முறை நமக்கு நிரூபிச்சுது. நாமே செய்த பாக்கியங்களாலே வாழ்க்கைக்கு புதுசா ஒரு வேகம் வந்து சேர்ந்திருக்குது. திரிகால ஞானம் என்று சொல்வதை ஆத்ம சக்தியின் வலிமையாலே உணர முடியும். இன்றைய உலகம் கூட இதை மறுக்க முடியாது. உடல் வலிமை யோக சூத்திரத்தோட இணைந்தா அதுக்கு மறைவில்லாத பலம் கிடைக்கும். இதை முனிவர்களும் மன்னர்களும் எல்லோரும் பயின்று வந்ததே. அதை பயிற்சி செய்ய பயபக்தி அவசியம். இல்லைன்னா அது காட்டு குதிரை மாதிரி ஓடி செஞ்சிடும். ஞானமும் தெய்வீகமும் சேர்ந்தாலே தெய்வ சித்தம் வெளிப்படுது. இத புரிஞ்சுதான் மகாத்மாக்கள் உயர்ந்த ஒழுக்கத்தோடு இருந்தாங்க. மேலான பரம்பரையிலே உடலும் மனமும் கட்டுப்பட கற்றுக் கொடுத்தாங்க. கதலியும் காஞ்சிரமும் போல இரண்டையும் சமநிலையில வைக்க பூரண ஞானம் தேவை. முனிவரின் படை வலிமை என்பது ஆசையையும் மன உறுதியையும் சமமா நடத்துற கலை. இத்தகைய மனோசக்தியாலே சாவையே வெல்லுற வழி கிடைக்கும். ஆத்ம பண்பாடு அதை உருவாக்குற முதன்மை வழி. ஆறுகளும் கடலும் சேர்ந்து பெருங்கடலான மாதிரி ஞான பரம்பரை காலத்தோட ஓடி நமக்குள் வந்திருக்குது. நம்ம பண்பாடும் பழக்கமும் அதை வளர்த்திருக்குது. ஞானக்கனிகள் அதன் விளைவு. மனமே எல்லாம் என்ற உண்மையே இதோடு தெரியுது. உலகத்திட்டம், ஊழியின் கூத்து எல்லாமே மனிதனின் தனித்தன்மையோட இயங்குறது. படிப்பும் மனமும் இணைஞ்சா ஆத்ம ஞானம் மலருது. அறிவின் ஆதி தோற்றம் எல்லாவற்றையும் இயக்கிற சக்தி. எல்லாமே இயங்கிறதுக்கு ஒரு பயனும் நுட்பமும் உண்டு. பாஷைகள் பல இருந்தாலும் வித்தும் சக்தியும் ஒன்றுதான். ஞான வடிவம் அடைவது மனத்தாலே. மனம் என்னும் மகாவித்து எல்லா கலைஞானத்தையும் உருவாக்குது. இயற்கையின் ரகசிய அலைகள் உடலை ஒரு எந்திரமா இயக்கிற உண்மை இதுல இருக்கு. உயிரியல் உண்மைதானே எல்லாமும். மனோசக்தியே மனித சக்தி, எண்ணமே எல்லாம்.